வணக்கம். தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்று ஒரு தகவல் பரவி வருகிறது. நேரு குடும்பத்தின் விருப்பமான மாநிலமாக உத்தரப்பிரதேசம் தான் காலங்காலமாக இருந்து வருகிறது. அங்குள்ள அமேதி தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருந்து ராஜீவ்காந்தி போட்டியிட்டு வந்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் சோனியா காந்தி போட்டியிட்டு வென்றார். பின்னர் அந்த தொகுதியை மகன் ராகுல் காந்திக்காக விட்டுக் கொடுத்தார். ராகுல் காந்தி இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல்களில் போட்டியிட்டு அந்த குடும்ப பெருமையை காப்பாற்றி வந்தார். அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சூழல் அவருக்கு ஆதரவாக இல்லை என்றதும் கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியை தேர்ந்தெடுத்து போட்டியிட்டார். அதுதான் அவரை கடைசியில் காப்பாற்றியது. அம்மா சோனியா காந்தி காப்பாற்றி வந்த அமேதி தொகுதியை ஸ்மிருதி இரானியிடம் பறி கொடுத்துவிட்டு தற்போது கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதிக்கு சென்ற ராகுல் காந்தி இந்த முறை தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரியில் நிற்கலாம் என்று பேச்சு அடிபட்டு வருகிறது. அதேபோல் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் தான் அடுத்த பிரதமராக வருவார் என பாஜகவும் கூறி வருகிறது. இந்த நிலையில் ராமநாதபுரத்தில் மோடி போட்டியிடலாம் என்று சொல்கிறார்கள். மோடியை பார்த்து தமிழ்நாட்டில் வேண்டுமானால் போட்டியிட்டு வென்று காட்டுங்கள் என்று ராகுல் காந்தி சவால் விட்டிருந்தார். அதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் வயநாட்டை விட்டுவிட்டு ராகுல் காந்தி கன்னியாகுமரியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அதிகமாகவே உள்ளது. வயநாட்டை விட காங்கிரஸ் உயிரோடு உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். ஆகவே ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் போட்டியிட வருவது உறுதி என்றே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் போட்டியிடுவாரா இல்லையா என்பது குறித்த ஒரு கேள்விக்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரியில் ராகுல் காந்தி போட்டியிட உள்ளதாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. கூடவே காங்கிரஸ் தரப்பில் கூட அப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்து வருகிறது. அது பற்றி உண்மை தன்மை என்ன என்பது குறித்த விளக்கத்தை அவரிடம் முன்வைக்கப்பட்டதற்கு, தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி போட்டியிட்டால் அது எங்களுக்கு சந்தோஷமான செய்திதான். அவர் கன்னியாகுமரியை விட திருச்சியில் போட்டியிட்டால் இன்னும் அதிக சந்தோஷம் எனக்கு ஏற்படும். கடந்த மக்களவை தேர்தலில் அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சி திருச்சியில் தான் வெற்றி பெற்றது. எனவே திருச்சியை விட்டுவிட்டு அவர் ஏன் கன்னியாகுமரிக்கு போக வேண்டும்? ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்தால் அவர் திருச்சியில் தான் நிற்க வேண்டும். அவர் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு சென்று விடலாம். அவர் பிரச்சாரத்திற்கே வர தேவையில்லை. திருச்சியில் எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறோம் என்று பாருங்கள். தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ராகுல் காந்தியை வெற்றி பெற செய்வார்கள், அது உறுதி என்றார். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.